இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் தைக்கிறது எப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து எம்மிங் போடாமலே எம்மிங் போட்ட மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆல்ரெடி நான் அந்த மாதிரி தச்சு பா போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லைனிங் பீஸ் வந்து அளவோடு கட் பண்ணிக்கிறோங்க. அதாவது கை வந்து இறக்கம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. மெயின் பீஸை மாத்திரம் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ மெயின் பீஸை வந்து நல்ல பக்கம் வந்து வெளியில் இப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. லைனிங் பீஸ் வந்து மேலே போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கைக்கு வந்து பட்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஓரத்தில் வந்து தையல் போட்டுடலாம். கரெக்டாக அந்த ஒட்டிலே போட்டுட்டு வந்துடுங்க தையல் வந்து. இப்போ நல்ல பக்கமாக போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது கரெக்டாக நல்லா தேய்ச்சி விட்ருங்க. கையில் வந்து தேய்ச்சி விட்டு இந்த பீஸை வந்து பிசுரை வந்து உள்ளே வச்சுருங்க. இந்த மெயின் பீஸை வந்து மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டு கரெக்டாக அதில் வந்து தையல் போட்டுருங்க. இந்த மெயின் பீஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு அளவு கரெக்டாக காமிக்கிறேன். இப்போ வச்சுருக்க பீஸை வந்து இப்படி திருப்பிக்கிறோங்க. இப்போ தைச்சது வந்து இந்த லைனிங் பீஸில் வந்து பிசுறு இங்கே இருக்குது. இப்போ இந்த பீஸை வந்து கரெக்டாக இப்போ இந்த மாதிரி இருக்கிறத இதை வந்து கரெக்டாக உள்ளார வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து மடிச்சு விட்ருங்க. இந்த ரெண்டு பீஸையும் வந்து நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்ருங்க. இப்போ இதில் வந்து தையல் போட்டுருங்க. ஒரே மாதிரி தையல் போட்டுருங்க. அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அந்த லைனிங் வந்து வெளியில் தள்ளிடும் உங்களுக்கு. அதாவது மெயின் பீஸ் வந்து வெளியில் தள்ளிடும், லைனிங் வந்து உள்ளே போயிடும். நம்ம எம்மிங் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு தையல் வேணும்னா நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுற்றி அடிச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கை பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் கை வந்து. இப்போ நான் வந்து இன்னொரு கை, இந்த கை வந்து நம்ம கால் இன்ச்சு இதில் தைச்சது. ஆனால் லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணிக்கிறோங்க. மெயின் பீஸ் வந்து க நம்ம தைச்சதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு வந்து தள்ளிடும். இப்போ நான் இன்னொரு கையும் உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன்.
இது வந்து உள்பக்கம், இதை வந்து வெளிப்பு, அதாவது நல்ல பக்கம் போட்டுக்கிறோங்க. லைனிங் பீஸை அதுக்கு மேலே போட்டுக்கிறோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவை, தைக்கிறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இதை வந்து ஒட்டில் தையல் போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே பிரிச்சுருங்க. இந்த இப்படி பிரிச்சுக்கிறோங்க. இப்படி பிரிச்சிங்கன்னா இந்த துணியை வந்து இதை அமைக்கிறோம். இது வந்து உள்பக்கம், இதுவும் உள்பக்கம் வந்துடுது. இப்போ இந்த பீஸை வந்து கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சு விட்ருங்க. கரெக்டாக இழுத்து விட்டு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக அடிச்சிருங்க. இப்போ இதை வந்து திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த தையல் தெரியாது உங்களுக்கு, எந்த தையலுமே தெரியாது. இப்போ இதை வந்து திருப்புனீங்கன்னா மெயின் பீஸ் வந்து உங்களுக்கு வெளியில் தள்ளிடும். நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. லைனிங் வந்து உள்ளே போயிடும். இப்போ இதை அப்படியே நம்ம வச்சு தையல் ஓட்டிடலாம், சுற்றி ஓட்டிடலாம். உங்களுக்கு எம்மிங் போட்ட மாதிரியும் இருக்கும். கையில் வந்து வேலையும் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒவ்வொரு டைமில் வந்து லைனிங் தான் உங்களுக்கு தள்ளி வரும். இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா லைனிங் பீஸ் வந்து தள்ளி வராது. நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த தையலும் வந்து உள்ளே போயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து இந்த பீஸ் வந்து வெளியில் வராது, மெயின் பீஸ் தான் வந்து வெளியில் தள்ளும். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கை ரெண்டு கையும் இப்போ அந்த கையும் உங்களுக்கு அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து சுருக்கம் சுத்தமாக வராது, கொஞ்சம் கூட சுருக்கம் வராது. நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் கை. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எம்மிங் போடவும் தேவையில்லை, தையலும் தெரியாது, எம்மிங்கும் தெரியாது. உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புதுசாக நான் ஏதாவது வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.